Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. Daily உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் செக்டாரில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் ட்ரைனிங் பீரியடில் ஒர்க் பண்ணுவீங்க. ஆஃப்டர் வந்து கம்பெனி ரோல், அதாவது ஆன் ரோலாக உங்களை கன்வெர்ட் பண்ணிக்கிடுவாங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க ஆன் ரோல் ஜாப், அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருந்தால் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவங்க எல்லாருமே தாராளமாக இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா குவாலிட்டி, ப்ரொடக்ஷன் இந்த டிபார்ட்மெண்ட்டு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், அப்படி இல்லை ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் செக்டரில் ஆல்ரெடி நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், இல்லை நான் அதர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான். ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் என்ன பேசிக்கில் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எயிட் ஹவர்ஸ் ஓவர் ஷிஃப்ட்லேயும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நிறுவனம் எந்த லொக்கேட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் எயிட்டீன் தௌசண்ட் கிரே சேலரியாக கொடுப்பாங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் எல்லாம் பிடிச்சது போக உங்கள் கையில் டேக் ஹோம் சேலரியாக பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வரும். அதாவது எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிங்கன்னா. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது நாளுமே ஓட்டி இருக்குது. அதனால் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அதுலேயும் உங்களுக்கு த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் கண்டிப்பாக ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓவராலாக உங்களுக்கு மந்த்லி ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் கண்டிப்பாக சம்பளம் வாங்குற ஒரு சான்சஸ் இருக்குது. இந்த நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் கவர் ஆகும் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் ஃப்ரீ கேண்டீன் கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன், அதாவது அதர் டிஸ்ட்ரிக்டில் வந்து இங்கே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ரூம் இவங்க full and full and support பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா உங்களுக்கு கவர் ஆகுது பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், காவேரிப்பாக்கம் இந்த நாலு ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த லொக்கேஷன் என்ட்ரி வரணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னால் கொண்டு வரணும்னு கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக கன்ஃபார்ம் பண்ண பிறகு போய் அட்டன் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான், வெரிஃபை பண்ணி தான் போடுறோம். அதனால் எந்த ஒரு அமௌண்ட்டும் கட்ட தேவையில்லை. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸில் தான் நீங்கள் ட்ரைனிங்கில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஆஃப்டர் வந்து ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இது நல்ல ஒரு வாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.